ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் தக்காளி குழம்பு எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பை இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டா, ஆப்பம்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். டிஃபனுக்கு இந்த குழம்பு ரெடி பண்ணிட்டாலே போதும், லஞ்சுக்கும் இதே வச்சுக்கலாம். இந்த குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தக்காளி குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா மிதமான தீயில இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு 15 போல சின்ன வெங்காயம், கூடவே 5-6 பல் பூண்டு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வந்து வதங்கணும். கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 3 பெரிய தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி வரணும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கேற்ப நீங்கள் வந்து மிளகாய் தூள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு இதோட ராஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போனதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவு துருவன தேங்காயும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டைம் வந்து கலந்து விடுங்க. இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு 7-8 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க.
இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இது ரொம்ப திக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதில் நாம் பொட்டுக்கடலை, தேங்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதால கொதிச்சதுக்கு அப்புறமா குழம்பு திக்காக ஆரம்பிக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய்லாம் அழகாக பிரிஞ்சு வந்துடும். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக மல்லி இலை வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இதை வீட்டில் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டாலே ஃபேமிலியில் இருக்கவங்க கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்ப இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, ஆப்பம்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். சாதத்து கூட வெறும் அப்பளம் வச்சு சாப்பிட்டாலே போதும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.